ஒரு மனப்பாட்டுல வளரணும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் வாசிங்க. ஒற்றுமை, ஐக்கியம்.
மேலும்
சபையில விசுவாசிகளுக்கு இடையில இல்ல சபையில வரக்கூடிய ஜனங்களுக்கு இடையில என்ன இருக்கணும் தெரியுமா? ஒற்றுமை, ஐக்கியம் இருக்கணும், ஒரு வளர்ச்சி இருக்கணும். ம்
நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும்
பாருங்க, ஒரு மனம்னு சொல்லும் போது நீங்க என்ன சொல்லிய, எல்லாரும் எனக்கு கீழ்ப்படிஞ்சா நான் என்ன செய்யலாம், கீழ்ப்படிஞ்சு போகலாம். அது ஒரு மனம் கிடையாது. எல்லாரும் இவருக்கு கீழ்ப்படிஞ்சு போகணும், இல்ல இந்த பொம்பளைக்கு கீழ்ப்படிஞ்சு போகணும், அப்ப அவங்க இசைஞ்சு போவாங்களாம். அது இசைவில்லை. ஒரு மனம்னா என்ன? ஒரு இசைக்குழு இருக்கு, ஒரு பாடல் குழு இருக்கு. அங்க பாருங்க, பத்து பேர் இருப்பாங்க, வெவ்வேறு நபர்கள் தான், பத்து பேர், பத்து வெவ்வேறு குரங்கள், அதாவது வெவ்வேறு குரல் வளைகளை உள்ளவங்க தான். பத்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும். ஆனா ஒரு பாடலை பாடும்போது பாருங்க, அது கேட்கும்போது ஒரே இசையா இருக்கும், ஒரே குரலா இருக்கும். அதான் ஒரு மனம். ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்டவர்களா இருந்தாலும் கூட அந்த இடத்துல என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த பாடல், இசை, அந்த எல்லாமே இனிமையா இருப்பதற்காக எங்க பாடணும், எங்க விடணும், எங்க இந்த பேண்ட் வாசிக்கணும், எங்க அதை வாசிக்கணும், அப்படி எல்லாமே விட்டு கொடுத்து சரியாக அவங்க ஒரு பக்குவமா பண்றதுனால கேட்க அருமையா இருக்கு. அப்ப அதே போலதான் ஒற்றுமை, ஒருமனப்பாடு, ஐக்கியங்கிறது எப்படி? உங்க நீங்க சில இடத்துல தாழ்ந்து போகணுமா தாழ்ந்து போகணும், சில விட்டு கொடுக்கணும் விட்டு கொடுக்கணும், அப்படின்னா மட்டும்தான் அது இருக்கும். சபையில அது இல்லை, ஐக்கியம் இல்லை. வாசிங்க.
ஒருமனப்பட் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும்
எப்படி இரக்கம் உள்ளவர்களும், அது இரக்க குணம் இருந்தாதான் அடுத்தவங்க ஒரு கருத்து சொல்லும் போது சரி அவன் சொல்லல அர்த்தம் இருக்கே, அப்படி பண்ணி பார்ப்போமே. சகோதர சிநேகம். அப்ப அடுத்தவங்க மேல ஒரு சிநேகம் இருந்தாதான் ஒருத்தவங்க ஒரு கருத்து சொல்லும் போது சரி அது அப்படி செய்து பார்ப்போமேன்னு இருக்கும். இது அப்படி இல்லை, எல்லாம் நான் சொல்ற மாதிரி தான் செய்யணும், இல்லைன்னா முடியாது. எங்க ஐக்கியம் வரும்? அடுத்த மன உருக்கம். அந்த மனசுல ஒரு இறக்க குணம், ஒரு உருக்க குணம் இருக்கும். அப்பதான் ஒரு காரியத்துக்கு வரும்போது சரி அவங்க சொல்றபடி செய்யலாம், செய்து பார்ப்போம், அந்த ஒரு மனநிலை வரும். ம்
இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து
இவ்வளவு மேலுள்ள குணம் இருந்தா மட்டும்தான் இணக்கம் வரும், இல்லைன்னா இணக்கம் வராது, இல்லைன்னா பிரிவினை தான் வரும். அவன் எப்படி அப்படி சொல்லலாம், இப்ப வந்த பையன் இல்லை இப்ப வந்த ஆள், நான் எத்தனை வருஷமா இருக்கேன், நீங்க எத்தனை வருஷமா இருங்க, குணம் சரியில்லை, உங்ககிட்ட இருக்கிற ஆலோசனை சரியில்லை. அடுத்தவங்க சொல்றான் சின்ன பையனா இருப்பான், ஆனா ஆலோசனை கரெக்டா இருக்கும், சொல்லபடி கேளுங்க. இல்லை எந்த ஒரு காரியம் ஆனாலும் சரிதான், ஆனா அந்த மனையிலேயே பிரிவினை வரும். மேல உள்ள குணங்கள் எல்லாம் இருந்தாதான் இணக்கம் உள்ளவர்களாயும். ம் ம்
தீமைக்கு தீமையும் உதாசனுக்கு உதாசனை சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
ம் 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 அடுத்த வசனம்.
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும்
ம் எப்படி அந்த ஒற்றுமையா இருக்கணும்னா பொல்லாப்புக்கு நாவ விடணும். எப்படி அந்த நேரம் சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வெளியில வந்து அவனை கெடுத்து இல்லை அந்த பெண்ணை கெடுத்து காரியங்களை சொல்றது இல்லை. பொல்லாப்புக்கு தன் நாவையும்
கபடத்துக்கு தன் உதடுகளை விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு விலகி நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன்.
ம் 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 ஆ ஒரு மனப்பாடு இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும், ஐக்கியம் இருக்கணும், உங்களுக்குள்ள இணக்கமா இருக்க வேண்டுமே. ஆனால் இதெல்லாம் தேவை.